Travel with Kirthika YouTube சேனலை இன்னைக்கு ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேங்க. நம்ம பகவான் நாட்டு மருந்து கடையிலயும் சரி, நம்ம மயூரா ஹெர்பல்ஸ்லயும் சரி, வெட்டிவேறு கணேஷா, வெட்டிவேறு அதுக்கப்புறமா மாலை எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு ஒரு பல்க் ஆர்டர், அந்த பல்க் ஆர்டருக்காக தான் இவ்வளோ வெட்டிவேர் மாலை வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வெட்டிவேர் மாலை வந்து நம்ம கிட்ட எத்தனை எத்தனை அடியில் இருக்கு, வெட்டிவேர் மாலையோட மகிமைகள் என்ன, எத்தனை அடி எவ்வளோ சைஸ்ல வந்துட்டு கணேஷா இருக்காரு, வேற என்ன மாதிரியான பொருள் எல்லாம் நாங்க வெட்டிவேர்ல பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாங் லாங் வீடியோவா வரும், ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. என்ன மாதிரிலாம் நாங்க பண்ணியிருக்கோம் அப்படின்றத உங்களுக்கு நான் வீடியோல காமிக்கிறேன். இதை மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாலும் கண்டிப்பா நாங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போங்க. இன்னைக்கு டிராவல் வித் கிருத்திகா சேனல்ல ரொம்பவே ஹரிபரியான வேலையா தான் போயிட்டே இருந்தது. பகவான் நாட்டு மருந்து கடையிலும் வந்துட்டு ரீஸ்டாக் பண்ற வேலை நிறைய இருந்தது. அதுக்கப்புறமா ஸ்டாக் லிஸ்ட் எடுத்துட்டு இருந்தோம். கூடவே வந்துட்டு நம்ம பகவான் நாட்டு மருந்து கடையில ரெகுலர் கஸ்டமர், ரிப்பீட்டட் கஸ்டமர் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களையும் இன்னைக்கு விசிட் பண்ண விசிட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நம்ம குடோன்ல இருக்கோம். குடோன்ல வந்துட்டு வெட்டிவேர் மாலை பிள்ளைங்க சூப்பரா ரெடி பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் இதுக்கு முன்னாடி நம்ம travel with Kirthika YouTube channel start பண்ணல இல்லைங்களா, இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணோம். இந்த விஷயத்தையும் உங்களோட travel with Kirthika YouTube சேனல்ல பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான மாலை வேணும் அப்படிங்கிறத நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்றேன். வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க வந்து எனக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. நம்ம நிலவாசல் மாலையிலேயே ரெண்டு டைப் பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு டைப், இன்னொரு ஒரு டைப் இருக்கு. இன்னொரு டைப் என்ன மாதிரி அப்படின்றத உங்களுக்கு வீடியோல பார்க்கும்போது தெரியும். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தடுத்து அரை அடி ஒரு அடி மாலையில எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. வெட்டிவேர்ல கணேஷா சூப்பரா பண்ணிருக்கோங்க. கணேஷா வந்து திட்ட திட்ட மூணு சைஸ் பண்ணிட்டு இருக்கோம். கணேஷா வந்துட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே இந்த மாதிரி என்ட்ரன்ஸ்ல வைக்கும் போது லுக்கு பாருங்களேன், எவ்வளவு சூப்பரா இருக்காருல்ல நம்ம கணேஷா. நம்ம கணேஷா வந்து size number one, size number two வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். சைஸ் நம்பர் த்ரீ வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. என் உள்ளங்கை சைஸ்ல தாங்க இருக்கும். குட்டியூண்டா இருப்பாரு கணேஷா, பார்க்கவே ரொம்பவே அழகா இருப்பாரு. இதே இல்ல இவ்வளவு அழகா மயில் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, சூப்பரா வந்து நாங்க மயில் பண்ணிருக்கோம். மயில் பாருங்களேன், வெட்டி வேர்லயே பண்ணிருக்கோம். கூடவே வந்துட்டு காலு வெட்டி வேர்லயே இதழ் மாதிரி கொடுத்திருக்கோம். கூடவே பீட் ஒர்க்ல வந்துட்டு சூப்பரா வந்துட்டு டிசைன் பண்ணிருக்கோம். மயிலோட கண்ணு, மூக்கு இந்த மாதிரி டீடைல்டா சூப்பரா இருக்கு இல்லைங்களா டிசைன். இந்த வெட்டி வேர் மயில் வந்துட்டு நீங்க சுவாமி பூஜை அறைக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு மயில் நீங்க வச்சுக்கலாம். கூடவே பெரிய பெரிய சுவாமி போட்டோஸ் எல்லாம் வச்சிருப்போம் இல்லைங்களா, சுவாமி போட்டோஸ்க்கு வெளியே சைட்ல கூட இந்த மாதிரி நீங்க வெட்டி வேரால ரெடி பண்ண மயில் வச்சுக்கலாங்க. வெட்டி வேர்ல சூப்பரா சிவாப்பா பண்ணிருக்கோங்க. சிவலிங்கம் வந்து வச்சுக்கணும் வீட்டுல அப்படின்னு எல்லாரும் ரொம்ப பிரியப்படுவோம். ஆனா சிவலிங்கம் வந்து வீட்டுல வச்சிருக்கும் போது கொஞ்சம் பயமா இருக்கே, அப்படி இப்படி பயப்படுவோம் இல்லைங்களா? அப்படி பயப்படுற ஆளா நீங்க? அப்போ நீங்க வெட்டிவேரால ரெடியான சிவாப்பா வச்சுக்கலாங்க. சிவாப்பா வந்துட்டு இந்த மாதிரி வெட்டிவேர்ல ஆனது நம்ம வீட்டுல சிவலிங்கம் வச்சிருக்கும் போது ரொம்பவே நல்லது. நீங்க பயப்படவே வேணாம். நீங்க ஆசைப்பட்ட மாதிரி சிவலிங்கமும் வச்சுக்கலாங்க. சிவலிங்கத்துல நம்ம சிவலிங்கம் வந்து வெட்டிவேரால உருவாக்கப்பட்டது இல்லைங்களா?
இந்த வெட்டிவேரால உருவாக்கப்பட்ட சிவலிங்கம்க்கு நீங்க வந்து ஜஸ்ட் பன்னீர்ல மட்டும் கொஞ்சோண்டு ஏலக்காய், பச்சை கற்பூரம், அதுக்கப்புறமா கிராம்பு போட்டு ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்மெல்லோட இருக்கும். நம்ம சிவாப்பா ரொம்பவே வாசனையோட இருப்பாரு. கூடவே இவருக்கு அபிஷேகம் பண்ண திருப்தியும் நமக்கு கிடைக்குங்க. வீட்டுல நம்ம தாராளமா வெட்டிவேரால ரெடியான பண்ண ரெடி பண்ண வெட்டிவேர் சிவாப்பா வச்சுக்கலாம். அதுவும் நாலரை ஆறரை பிரதோஷ காலங்கள்ல நீங்க அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி பூஜை பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இருந்தா நிலவாசல் மாலை திருப்பியும் நெக்ஸ்ட் ஃப்ரெஷ் பேட்ச் ரெடி பண்ணிருக்கோங்க. பாருங்களேன், எவ்வளவு மாலை கிட்ட ரெடி பண்ணிருக்கோம். ரெட் அண்ட் கிரீன் காம்பினேஷன், அதுக்கப்புறமா ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷன் இந்த மாதிரி பண்ணிருக்கோம். இதுல வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமான மாடல் வந்து ட்ரை பண்ணிருக்கோம். வெட்டிவேர் மாலை வந்துட்டு ஒரு சைடு வந்து அஞ்சடியும் இன்னொரு சைடு வந்து அஞ்சடி வரும். கனம் வந்து எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா என்னோட கட்டை விரலும் இந்த இந்த விரலும் சேர்த்து இப்படி பிடிச்சும் இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கு, இவ்வளவு கனம் வரும். இங்க சென்டர்ல வந்து எப்படி டிசைன் பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி மாடல்ல வரும், உள்ளன் வர மாதிரி. இது வந்து நீங்க ரூம் ஃப்ரெஷ்னரா பூஜை ரூம்ல, அதுக்கப்புறமா வந்துட்டு நிலவாசல்ல இந்த சைடு இந்த சைடு ஒண்ணு கூட கட்டி விட்டுக்கலாம். இது சிங்கிள் பீஸா வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். நிலவாசல் மாலை செட்டுல இந்த மாதிரி வந்து எட்டு பீஸ் இல்லைன்னா பத்து பீஸ் கிட்ட நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சென்டர்ல வந்துரும், சைட்ல இந்த மாதிரி மாலை வந்துரும். இன்னொரு ஒரு மாடல் இருக்கு. அந்த மாடல் எப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு சைடும் வந்துட்டு இந்த மாதிரி தோரணம் மாதிரி வந்துரும், அஞ்சடி அஞ்சடி வந்துரும். இது வந்துட்டு மூணு அடி மாலை. இந்த மூணு அடி மாலை வந்து சென்டர்ல நீங்க கட்டிக்கலாம். இப்படி கட்டிட்டு இந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இப்படி கொடுத்துடலாம். இது வந்து நிலவாசல் மேல வந்து நீங்க போட்டுக்கலாம். இது ரெண்டும் வந்து சைட்ல போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கிட்டீங்கன்னா இது ஒரு மாடல். இந்த மாடல் வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். இந்த செட் மாடல் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். போட்டோ வந்து கீழே பின் பண்றேன், வீடியோ கிளாஸ்ல போட்டோ பின் பண்றேன். செக் பண்ணி பார்த்துட்டு எந்த மாலை வேணும் அப்படிங்கறத உங்களோட ஆர்டர் கொடுங்க. வாங்க வெட்டிவேர் மாலை நாங்க எப்படி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கறத நீங்க பார்க்கலாம். இது வந்துட்டு நிலவாசல் மாலை. நிலவாசல் மாலை வந்து ரெண்டு மாடல் பண்றோம். ஒரு மாடல் வந்து இந்த சைடு அஞ்சடி, இந்த சைடு அஞ்சடி வரும். சென்டர்ல இந்த மாதிரி வரும். இது வந்துட்டு அப்படியே பஞ்சா இருக்கும். இது நீங்க பத்து பீஸா பன்னெண்டு பீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதை நீங்க சென்டர்லயும் போட்டுக்கலாம். கூடவே வந்துட்டு கார் ஃப்ரெஷ்னராகவும் ரூம் ஃப்ரெஷ்னராகவும் ஒன்னே ஒண்ணு ஹால்லயோ இல்லைன்னா பூஜை அறையில சென்டர்ல கூட நீங்க மாட்டிக்கலாம். இன்னொரு நிலவாசல் மாலை வந்து என்ன மாதிரியான மாடல்ல பண்ணிருக்கோம்னு பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த சைடு அஞ்சடி, இந்த சைடு அஞ்சடி, டோட்டலா பத்து அடி, மூணு அடி மாலை இங்க இருக்கு இல்லைங்களா. இந்த மூணு அடி மாலை வந்து சென்டர்ல வரும். இது வந்து நிலவாசல் மாலை வந்து ரெண்டாவது செட்டு. இந்த ரெண்டாவது செட்டு வந்து நீங்க இந்த சைடு இல்லாம இந்த ரெண்டு சைடு இல்லாம சென்டர்ல மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. அடுத்தது அரை அடி மாலை இருக்கு, ஒரு அடி மாலை இருக்கு, ஒன்றரை அடி மாலை இருக்கு, ரெண்டு அடி மாலை இருக்கு, மூணு அடி மாலை கூட இருக்குங்க. இந்த எல்லா மாலையுமே எவ்வளவு இன்ச்சஸ்ல வரும் அப்படின்ற டவுட் உங்களுக்கு இருந்தனாலும் இந்த வீடியோ வந்து short video, long video link கீழே பின் பண்றேன். அதுல இது எல்லாமே எவ்வளவு சென்டிமீட்டர்ஸ் வரும் அப்படிங்கறது நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நாங்க நம்ம பழனியில தாங்க இருக்கோம். நம்ம பழனியில வந்துட்டு இந்த மாதிரியான வெட்டிவேர் மாலைகள் நாங்க ரெடி பண்ணி உங்க எல்லாருக்குமே நாங்க டிஸ்பேச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் உங்களுக்கு எங்களால வெட்டிவேர் மாலை வந்து சென்ட் பண்ண முடியும். இந்த மாதிரியான மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
வெட்டிவேர்ல கார் ஃப்ரெஷ்னர் கேட்கவே வித்தியாசமா இருக்கு இல்லைங்களா? வித்தியாசமான பிராண்ட்ல நிறைய கார் ஃப்ரெஷ்னர் யூஸ் பண்ணிருப்பீங்க. ஆனா நம்ம வெட்டி வேரால முந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய வெட்டி வேரால கார் ஃப்ரெஷ்னர் அப்படின்றது கேட்கும் போது ரொம்பவே வித்தியாசமாவும் புதுசாவும் இருக்கு இல்லைங்களா? ஆமாங்க, நாங்க ரெடி பண்ணிருக்கோம் வெட்டி வேரால கார் ஃப்ரெஷ்னர். இது வந்து நீங்க கார் ஃப்ரெஷ்னராகவும் நீங்க கட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா நிலவாசல்ல கட்டிக்கலாம், அப்படியே இல்லைன்னா ஹால்ல, பூஜை அறையில, எங்க வேணாலும் நீங்க பிரியப்படுற இடத்துல பால் ஷேப்ல இருக்குங்க. அழகா பால் ஷேப்ல இருக்கும். என் உள்ளங்கை சைஸ்ல தான் இருக்கு இந்த கார் ஃப்ரெஷ்னர். உங்கள யாருக்காவது இந்த கார் ஃப்ரெஷ்னர் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா நீங்க இந்த கார் ஃப்ரெஷ்னரை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெட்டிவேரால ரூம் ஃப்ரெஷ்னர் சூப்பரா இருக்கு இல்லைங்களா கேட்கறதுக்கு? வெட்டிவேரால ரூம் ஃப்ரெஷ்னர் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நீங்க ரூம் ஃப்ரெஷ்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நிலவாசல்ல இந்த மாதிரி சென்டர் இருக்கும் இல்லைங்களா, சென்டர்ல வந்துட்டு இது லைனா அப்படியே நீங்க கட்டி விட்டீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்குங்க. இந்த நெல்மணி தோரணம் எல்லாம் கட்டுறாங்க இல்லைங்களா, அதே மாதிரி நீங்க வெட்டிவேரால இந்த அப்படியே பஞ்ச் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்த அப்படியே லைனா கட்டி விட்டீங்கன்னா பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கும். இது வந்து ரூம் ஃப்ரெஷ்னர். ரூம் ஃப்ரெஷ்னரும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் வெட்டிவேரால. இந்த ரூம் ஃப்ரெஷ்னரை வந்து நீங்க வெட்டிவேர் ரூம் ஃப்ரெஷ்னரை நிலவாசல்ல ஒரு சைடு, இந்த சைடு ஒரு சைடு, இந்த சைடு ஒரு சைடு அப்படின்னு கட்டி விட்டுக்கலாம். பூஜை ரூம்ல வந்துட்டு இந்த வெட்டிவேர் வந்துட்டு ரூம் ஃப்ரெஷ்னரை இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று கட்டி விட்டீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்குங்க. ரூம் ஃப்ரெஷ்னர் கூட நம்ம கிட்ட இருக்கு. இந்த வெட்டிவேர் ரூம் ஃப்ரெஷ்னர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்க சென்ட் பண்ணிடுவோங்க. இந்த மாதிரியான மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை உங்கள் குங்கும கிருத்திகா.
நல்லபடியாக நம்ம ரெடி பண்ண மாலைகள் எல்லாத்தையுமே வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. வெட்டிவேரில் ரெடி பண்ண சிவலிங்கம், வெட்டிவேரால் ரெடி பண்ண நம்மளோட மயில், ரூம் ஃப்ரெஷ்னர், கார் ஃப்ரெஷ்னர், அப்புறமா நிலவாசல் மாலைகள் எல்லாமே பார்த்துருப்பீங்க இல்லையா? நல்லபடியாக அது எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணினது எல்லாத்தையுமே டக்குன்னு ஒரு குட்டி வீடியோவாக எடுத்திருந்தோங்க. அடுத்தது பிள்ளைங்க எல்லாமே அதை பேக் பண்ணிகிட்ருக்காங்க. நான் இந்த சைடு என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் பாட்டில். நான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நம்ம பகவான் நாட்டு மருந்து கடைன்னு ஒன்று இருக்குது. ஆன்லைனில் பண்ணுற பிஸ்னஸ் தான் மயூரா ஹெர்பல்ஸ்னு. நம்ம மயூரா ஹெர்பல்ஸில் எப்போவுமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற பாட்டில் வந்து ரொம்பவே ஹைலி ஃபாஸ்ட் மூவிங். ஸோ இப்போது நெக்ஸ்ட் ஃப்ரெஷ் பேட்ச் உங்களுக்காக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டூ ஹண்ட்ரட் எம்எல் பாட்டிலில் பதினேழு வகையான மூலிகை பொருள் சேர்த்திருப்போம். அரை லிட்டர் பாட்டிலில் இருபத்தி ஒரு வகையான மூலிகை பொருள் சேர்த்திருப்போம். ஒரு லிட்டர் பாட்டிலில் நாற்பத்தி ஒரு வகையான மூலிகை பொருள் சேர்த்திருப்போம். கூடவே நம்ம ரெடி பண்ண ஷியாக்காய் பவுடர், நம்ம ரெடி பண்ண நலுங்கு மாவு, குளியல் பொடி அப்படின்னு சொல்லிட்டு ஹேர் மாஸ்க்கு, இந்த மாதிரி ஹேர் பூஸ்டர் பேக் பவுடர், இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸுமே கொஞ்சம் ஆர்டர்ஸ் வந்திருந்தது. அதுக்கு எல்லாத்துக்குமே நான் ஆன்லைன் ஆர்டர்ஸ்க்கும் கூடவே நம்ம பகவான் நாட்டு மருந்து கடை ஆர்டர்ஸ்க்கும் எடுத்து கொடுத்துட்டு நம்மளோட இந்த பல்க் ஆர்டருக்காகவும் பேக் பண்ணிகிட்ருக்கேன். நான் பேக் பண்ணி கொடுத்தது எல்லாத்தையுமே பிள்ளைங்க ஸ்டிக்கர் ஒட்டிகிட்டு இருந்தாங்க. பாக்கி கொஞ்சம் ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டியது இருந்தது, அதெல்லாம் நான் ஸ்டிக்கர் ஒட்டி இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தோங்க. இன்னைக்கு டே வந்து ரொம்ப பரபரப்பாக போச்சு. இந்த நாள் வந்து என் லைஃப்பில் மறக்க முடியாது.
ஸோ ரொம்ப ஹரிபரியாக ரொம்ப ஷார்ட் பீரியடில் ரொம்ப ரொம்ப ஷார்ட் டைமில் நாங்கள் இந்த பல்க் ஆர்டரை வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணி இந்த பல்க் ஆர்டருக்காக கிட்டத்தட்ட மூணு நாளாக பயங்கரமான ஹார்ட் ஒர்க் நாங்கள் எல்லாருமே பண்ணி இந்த எல்லா ப்ராடக்ட்ஸுமே ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்தோம். வெட்டிவேர் மாலை வந்துட்டு அவங்க கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணியாச்சுங்க. ரெடி பண்ணி எல்லாத்தையுமே பிள்ளைங்க சூப்பராக இந்த மாதிரி பேக் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு சாக்கு ஃபுல்லாகவே ரொம்ப வெயிட்டான மூட்டை நல்லபடியாக பேக் பண்ணி நம்ம குடோன்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பார்சல் வந்து பெங்களூர் போகுதுங்க. ஸோ பெங்களூருன்றனால நாங்கள் பழனி அப்படின்னாலே பழனிலேருந்து எங்களுக்கு ராயல் பஸ் தான் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள். ஸோ அதனால ராயல் பஸ்ஸில் வந்து எடுத்து அனுப்பிச்சி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்தாச்சு. வந்து இப்போ மேலே ஃப்ரம் அட்ரஸ் டு அட்ரஸ் எழுதிட்டுருக்கேன். ராயல் பஸ் வந்துருச்சு. பட் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பஸ்ஸில் வந்துட்டு ஏற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அச்சச்சோ, இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணோம், கடைசியில் இந்த பஸ்ஸில் ஏற்ற முடியாதுன்னு சொல்லிட்டீங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு நாங்கள் எனக்கு ரொம்ப அப்செட் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணின வேலைகள் நல்லபடியாக கஸ்டமர் கைக்கு கொண்டு போய் சேர்த்துறது மூலியமாக தான் முடியும். வெயிட் பண்ணுவோம், இன்னொரு ஒரு பஸ் வரும், அந்த பஸ்ஸில் கண்டிப்பாக ஏற்றுவாங்க, ட்ரை பண்ணி பார்ப்போம், கேட்டு பார்ப்போம் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு பஸ் வந்தது. நல்லபடியாக அந்த பஸ்ஸில் இந்த மாதிரி எங்களோட சுச்சுவேஷன் எடுத்து சொன்னோம். சொன்னதுக்கப்புறமா டிக்கி ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சு. கொடைக்கானல்லே சாக்லேட் ஃபுல்லாக ஃபுல் பண்ணிட்டாங்க. நீங்கள் பஸ்ஸுக்கு மேலே வேணால், நீங்கள் அர்ஜென்ட் பார்சல்னு சொல்கிறீங்க, ஸோ பஸ்ஸுக்கு மேலே வேணால் போட்டுக்கலாம் அப்படின்னாங்க. அப்பாடா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு டக்குன்னு ஓடி போய் ஒரு போட்மேன் அண்ணாவை கூட்டிகிட்டு வந்து அந்த அண்ணா பஸ் மேலே ஏறிட்டாங்க. ஏறிட்டு மேலேருந்து கயிறு மூலியமாக கயிறு கட்டி மூ மூட்டையை மேலே ஏற்றுறோம். மேலே அந்த அண்ணா இருந்து கயிறு தூக்கி போடுறாங்க. இவங்களும் கூட வந்து பாப்பா ரெண்டு பேருமே மூட்டையை அவர் அவங்க அப்பா சொல்கிற மாதிரி மூட்டையை வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க. சென்டரில் வந்து மூட்டையை நாட் பண்ணிட்டுட்டு அதுக்கப்புறமா மேலே போய் அந்த அண்ணா போய் புல் பண்ணுவாங்க. அதாவது நம்ம கிணத்துல எப்படி தண்ணி எடுப்போம் இல்லைங்களா, அதே மெத்தட் தான். மூட்டை வந்து ஒரு மூட்டை பயங்கர வெயிட்டு, ஒரு மூட்டை கொஞ்சம் வெயிட் கம்மி இருக்கும். ஸோ அதனால வெயிட்டாக இருக்கிற மூட்டையை எங்களால் கட்ட முடியல. வெயிட் கம்மி இருந்த மூட்டையை தான் நாங்கள் கட்டினோம். இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி நல்லபடியாக அந்த மூட்டையை எல்லாத்தையுமே பஸ்ஸில் வந்து ஏற்றியாச்சு. கட்டுனது பாருங்களேன், ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. லைஃப்பில் ஒரு சில சுச்சுவேஷன் வந்து நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர் எதிர்பார்க்காத ஒரு சில விஷயங்கள் நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான். இதுக்கு பிஃபோர் வந்து நான் நிறைய பல்க் ஆர்டர்ஸ் வந்து சப்ளை பண்ணியிருக்கேன். லாரி ஷெட்டில் புக் பண்ணியிருக்கோம். அப்படி இல்லைன்னா ஒரு ஃபுல் லாரி நிறைய கூட நம்ம பொருள் கொடுத்துருக்கோம் கம்பெனிஸ்க்கு. But this is the first time நமக்கு கிடைச்ச ஒரு பல்க் ஆர்டரை த்ரீ டேஸில் கம்ப்ளீட் பண்ணி இந்த மாதிரி பஸ்ஸில் வச்சு விட்றது. ஸோ இதுக்கு முன்னாடி நான் இப்படி பண்ணினதில்லை. இந்த விஷயத்த ட்ராவல் வித் கிருத்திகா சேனல் மூலிமா உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி தான் கயிறு கட்டி அழகாக அந்த அண்ணன் மேலே ஏறிட்டாங்க. ஏறிட்டதுக்கப்புறமா கயிறு போட்டு தூக்கி இழுத்துனா இழுத்தாங்க. இழுத்து விடும்போது இவங்க கீழேருந்து தூக்கி கொடுத்தாங்க. அதில் என்ன ஆயிடுச்சுன்னா, மூட்டை வந்து வெட்டி வேர் மூட்டை இல்லையா, ஸோ இந்த சைடு இந்த சைடு வந்து வெயிட் பேலன்ஸ் பண்ண முடியாமல் இருந்தது. அப்புறம் இவங்களும் கூட கொஞ்சம் படிக்கட்டில் ஏறி லிஃப்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ ஈஸியாக நல்லபடியாக மேலே மூட்டை போயிடுச்சு. அப்பாடான்ட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு மூட்டையை நல்லபடியாக ஏற்றிட்டோம். அது வந்துட்டு கொஞ்சம் வெயிட்டான மூட்டை. இந்த மூட்டை வந்து கொஞ்சம் வெயிட் கம்மி இருக்கும். ஸோ ஈஸியாக ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூட்டையும் அதே மாதிரி பண்ணாங்க. லைஃப்பில் நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள் நடக்கும்போது அது எல்லாத்தையுமே நம்ம சிரமம் அப்படின்னு நினைக்காம, நம்ம இது வந்து நமக்கு இன்றைக்கி லைஃப்பில் நம்ம இந்த நாள் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு நினச்சிக்கணும் அப்படின்னு என் அம்மாச்சி தாத்தா எனக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும் என் பிஸ்னஸ், என் ரெண்டு பொண்ணுங்க கூடவே நம்ம பகவான் நாட்டு மருந்து கடை மூலிகை எடுக்கிறதுக்காக மலைக்குள்ளே நமக்காக ஒரு இருபது முப்பது பேர் மூலிகை எடுக்கிறாங்க. இவங்க எல்லாரையுமே மேனேஜ் பண்ணிவிட்டு ஈஸியாக நான் மூவ் ஆன் ஆகி போயிட்டுருக்கிறதுக்கு இதெல்லாம் என் அம்மாச்சி தாத்தா எனக்கு சொல்லிக் கொடுத்த அறிவுரைகளும் ஒரு காரணம் அப்படின்னு தான் சொல்லணும். நல்லபடியாக இந்த மூட்டையும் மேலே ஏற்றியாச்சுங்க. மாமாவுக்கு தான் பாவம் கொஞ்சம் சிரமம் ஆயிடுச்சு. எங்கேயோ அங்கேயோ அவரு தான் அலைஞ்சு தெரிஞ்சு டக்குன்னு போய் ஒரு போட்மேன் கூட்டிகிட்டு வந்தார். வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி இப்படி மேலே ஏற்றிக்கலான்னு லாஸ்ட் மினிட்ல ஐடியா பண்ணார். அப்பாடான்னு டென் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. நல்லபடியாக ஏற்றி முடிச்சிட்டோம். ஏற்றி முடிச்சுட்டு அந்த புக் பண்ண காப்பி வாங்கினதுக்கப்புறம் தான் ரொம்ப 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 திருப்தியாகவும் சந்தோஷமாக இருந்தது. பாப்பா ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட், அவங்களுக்கு ரொம்ப குஷியாக இருந்தது அவங்களுக்கும். இந்த மாதிரியான மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.